இஸ்லாமிய அறிவின் உலகம் என்னை நிராகரித்த போதிலும் நான் உறுதியாக இருந்ததற்கு பாராட்டு கூறுகிறார். என் முதல் பதில் என்னவென்றால், நான் எப்போதுமே மிக கவனமாக இருக்கிறேன். நான் ஒரு கருத்தை சொன்னால் என் கருத்தை யாரும் அப்படியே ஏற்க வேண்டாம். நீங்கள் நிச்சயமாக இது சரியென நம்பினால்தான் ஏற்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு ஆடுகளும் மாடுகளும் என்னை பின்பற்ற வேண்டும் என்று ஆசையில்லை. என்னை யோசிக்கும் மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதே என் விருப்பம். இதற்காகத்தான் நான் இந்தோனேசியாவை மிகவும் நேசிக்கிறேன். 25 வருடங்களுக்கு முன் நான் இந்தோனேசியாவை கடந்தபோது கூடக்கூங் கிராமம் வில்லேஜ் என்ற இடத்திலும் அங்கு பசும்புல் பயிரிடும் விவசாயிகளும் கூட மிக விரைவாக புரிந்து கொள்ளும் திறமை கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு திறமையான மூளை தந்துள்ளார். ஆனால் இந்தோனேஷியன் நன்கு யோசிக்காமல் செயல்பட்டால் யாரும் அவர்களை தங்கள் இசைக்கு ஏற்ப ஆட்ட வைக்க முடியும். அவர்கள் வேகமாக ஆட ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் அவர்களுக்கு உள்ள ஆபத்து. நான் 25 வருடங்களுக்கு முன் இந்தோனேசியாவில் பணம் தொடர்பான விஷயங்களை போதிக்கும்போது அவர்கள் அதை மிக விரைவாக புரிந்து கொண்டார்கள். இரண்டாவது, நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன். மக்களை மகிழ்விக்க இஸ்லாத்தை பிரசாரம் செய்ய வேண்டாம். பிரபலமாக இருக்க இஸ்லாத்தை போதிக்க வேண்டாம். உண்மையுடன் இருக்குங்கள். நீங்கள் எவ்வளவு விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் பரவாயில்லை. உண்மையை அறிவிக்க வேண்டும். ஒரே ஒரு தனிமனித குரலாக இருந்தாலும் கூட. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபராகாத்துஹு. நாளை மீண்டும் சந்திப்போம்.